ஆடி மாதத்தின் முதல் நாளை முன்னிட்டு சேலத்தில் தேங்காய் சுடும் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. salem, erode, dharamapuri, namakal, karur போன்ற காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஆடி மாதம் முதல் நாளை முன்னிட்டு ஆண்டுதோறும் தேங்காய் சுடும் பண்டிகை கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த பண்டிகை கொண்டாடப்படும் நிகழ்ச்சி மகாபாரத கதையுடன் தொடர்புடையதாக கூறப்படுகின்றது. அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் இடையிலான மகாபாரத யுத்தம் ஆடி மாதம் 1ஆம் தேதி துவங்கி 18 நாட்கள் நடைபெற்று ஆடி 18ஆம் தேதி அன்று முடிவுக்கு வந்தது. இந்த போரில் தர்மம் வெல்ல வேண்டும் என்ற யுத்தம் தொடங்கும் நாளான ஆடி 1ஆம் தேதி மக்கள் அனைவரும் தேங்காயை சுட்டு விநாயகர் மற்றும் அவரவர் இஷ்ட தெய்வங்களுக்கு படைத்து பூஜை செய்வர். அதன்படி தேங்காய் சுடும் திருவிழா salem மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அரிசிப்பாளையம், கிச்சிப்பாளையம், சாமிநாதபுரம், அஸ்தம்பட்டி, அம்மாப்பேட்டை என மாநகரின் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக தங்கள் வீட்டின் முன் தேங்காயை சுட்டு சாமியை வழிபட்டு கொண்டாடினர். தேங்காய் சுடும் திருவிழாவை முன்னிட்டு சேலத்தில் தேங்காய் மற்றும் பூஜை பொருட்களின் விற்பனை தற்பொழுது அமோகமாக நடைபெற்றது.
இவர்களே கேட்போம். அம்மா, நீங்க இப்ப இன்னைக்கு இந்த தேங்காய்